தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. சேலம் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் செம்மலை செய்தியாளர்களை சந்தித்தார். அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் 34 மாத கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம், போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதை இன்றைக்கு மக்கள் கவலையோடு பார்க்கிறார்கள். இதில் என்ன வருத்தப்படக்கூடிய விஷயம் அல்லது வேதனைப்படக்கூடிய விஷயம் என்று சொன்னால், வேலியே பயிரை மேய்வதைப் போல இந்த போதைப்பொருள் புழக்கத்திற்கு, போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு ஆளுங்கட்சி என்ற போர்வையில் ஆளுங்கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே இந்த ஈன தொழிலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று அறிகிற போதுதான் இன்றைக்கு நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற அபாயத்தை நாங்கள் எடுத்துச் சொல்லுகிற வகையிலே எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் இதற்கு முன்னாலே போதைப்பொருள் புழக்கத்தை, போதைப்பொருள் நடமாட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இன்றைக்கு கவர்னரை சந்தித்து அந்த போதைப்பொருள் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கவும், போதைப்பொருள் நடமாட்டத்தை தமிழகத்திலே அறவே ஒழிக்கவும் இங்கே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய ஆணைப்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கழகத்தின் சார்பிலே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதிலே இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தின் காரணமாக மாணவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இதற்கு அடிமையாகி அவருடைய எதிர்கால வாழ்வே சீரழியக்கூடிய வகையில், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியே பாதிக்கக்கூடிய வகையிலே இந்த போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிறது. இந்த போதைப்பொருளை பொறுத்தவரையில், அதாவது மெத் என்கிற பெட்டமைன் என்கிற அந்த வீரியமிக்க அந்த போதைப்பொருளை கடல் மார்க்கமாக வெளிநாட்டிலே இருந்து கொண்டு வந்து நடுக்கடலிலே நிறுத்தப்பட்டிருக்கிற கப்பலிலிருந்து படகு மூலமாக தமிழ்நாட்டிற்கு வந்து கடல் வழியாகவும் தரை வழியாகவும் நாட்டிலே புழங்க விட்டு வெளிநாடுகளுக்கு கடத்தி சென்று ஒரு பெரிய மாபியா கும்பல் இதிலே ஆதாயம் ஈட்டி இன்றைக்கு ஆளுங்கட்சியே இதிலே இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிற வகையிலே இன்றைக்கு நிலைமை மோசமாக போய்கொண்டிருக்கிறது. அதைவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மாநகரங்களிலே பப் என்கிற, அதாவது வாலிப பருவத்திலே இருக்கிற ஆண்களும் பெண்களும் குடித்து கும்மாளம் அடிக்கிற அந்த பப்பு என்கிற அந்த நிலையங்கள் ஏதோ ஒன்று இரண்டு தான் இதற்கு முன்னாலே சென்னையிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதிக இது போன்ற நிலையங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதி மட்டுமல்ல, அந்த கால நேரம் 10 மணி 11 மணி என்கிற அளவிலே இருந்த அந்த கால நேரத்தை இரவு முழுவதும் அந்த நிலையங்கள் செயல்படுகிற வகையிலே அதிலே இன்றைக்கு இளைஞர்களை அதிலே ஈடுபடுத்தி அந்த இளைஞர்கள் மூலமாக பள்ளி வரை கல்லூரி வரை இந்த போதைப்பொருள் கடத்தப்படுகிறது, புழங்கவிடப்பட்டிருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. இன்னொன்றையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். இந்த பப்பு என்கிற இது போன்ற ஆடல் பாடல் நிலையங்களை அதிகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த திமுக ஆட்சியிலே ஒரு புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது பத்திரிகையாளருக்கெல்லாம் தெரியும். இந்த ஸ்ட்ரீட், அதாவது ஹாப்பி ஸ்ட்ரீட், ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற அந்த நிகழ்ச்சி எதற்காக நடத்துகிறார்கள் என்றே தெரியவில்லை. நிச்சயமாக இந்த பப்பு போன்ற நிலையங்கள், இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை ஒவ்வொரு வீதியிலும் நடக்கிற இந்த ஆட்டம் பாட்டம், இந்த கும்மாளங்கள்லாம் தடுக்கப்பட வேண்டும். இதை நாங்கள் ஏன் வலியுறுத்தி சொல்லுகிறோம் என்று சொன்னால், இளைஞர் சமுதாயம் இதனாலே சீரழிகிறது. அப்படி இளைஞர் சமுதாயம் சீரழிகிற போது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி சீரழியும். எனவே நாட்டினுடைய எதிர்காலத்தை கருதித்தான், நாட்டினுடைய வளர்ச்சியை கருதித்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் இதிலே மிகுந்த அக்கறை கொண்டு இன்றைக்கு ஆளுநரிடமும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, இது போன்ற போராட்டங்கள் மூலமாக இந்த போதைப்பொருள் புழக்கத்தை முறியடிப்பதற்காக, அறவே ஒழிப்பதற்காக கழகத்தின் மூலமாக நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதில் இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு நாட்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே இருந்தும் தமிழகத்தை சார்ந்த காவல்துறையோ அல்லது உளவுத்துறையோ இதை கண்டுபிடிக்கவில்லை. அதுதான் நாம் வருத்தப்படக்கூடிய விஷயமாக.